கிருஷ்ணகிரி மாவட்டம் தேசிய நெடுஞ்சாலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆடு ஒன்றின் கழுத்தில் அண்ணாமலையின் படத்தை அணிவித்து ஆட்டை வெட்டினர் இந்த செயலை கண்டித்து இந்து மக்கள் சேவா இயக்கம் சார்பில் கோவை கலெக்டர் கிராந்தி குமார் பாடியிடம் மண்டியிட்டு மனு அளித்தனர் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரும் கோவை பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட திரு அண்ணாமலை அவர்கள் தோல்வி அடைந்ததை கொண்டாடும் விதமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே தேசிய நெடுஞ்சாலையிலே அண்ணாமலையினுடைய படத்தை வைத்து ஒரு ஆட்டை நடு ரோட்டில் வைத்து ஒரு அப்பாவி வாயில்லாத அண்ணாமலை வழியாடு என்று சில சிறுவர்களை வைத்து கோஷமிட்டு இருக்கிறார்கள் சிறுவர்கள் மனதிலே வன்மத்தை கக்கியிருக்கிறார்கள் இது சம்பந்தமாக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை அதனால் இன்று ஜனநாயக முறையிலே அண்ணாமலை அவர்களுடைய வைத்து வெட்டியவர்கள் மீது தமிழக காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் அண்ணாமலை முட்டி முட்டி அகிம்சை முறையிலே மனு கொடுக்க வந்திருக்கின்றோம் பிறகாவது தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த இந்த மாநிலத்திலே வாழக்கூடிய அனைவருக்கும் சட்டம் ஒன்றுதான் என்றால் நெடுஞ்சாலையிலே ஒரு தேசிய கட்சியை சேர்ந்த வேட்பாளர் கோவையிலே நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் வாக்களித்திருக்கிறார்கள் எங்களை போற உள்ளவர்கள் எந்த

நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இன்று கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு வந்துள்ளோம்